வணக்கங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோ பார்ப்போம். சுக்கிர பலத்தால் சுபிட்சம் பெறும் ராசிங்க. அதை பற்றி பார்க்கும்பொழுது, அதாவது ரிஷபராசியை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அதாவது உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் உங்கள் ராசியிலே வந்து சஞ்சரிக்கிறார். அது மட்டுமல்ல, தனாதிபதி புதனும் தனஸ்தானத்திலே இருக்கிறாருங்க. எனவே பொருளாதார பற்றாக்குறையெல்லாம் கொஞ்சம் அகலும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். சென்ற மாதத்தில் நடைபெறாத சில காரியங்கள்லாம் இந்த மாதத்தில் துரிதமாக துல்லியமாக நடைபெறும். குடும்பத்தில் தடைபட்டு வந்த சுபகாரிய நிகழ்ச்சிகள்லாம் இப்பொழுது நடைபெற்று உங்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தும். இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், எல்லாம் உங்களுடைய கனவு கண்டவங்களுக்கெல்லாம் இனிமே அந்த கனவுகள்லாம் நினைவாகி ஒரு சந்தோஷமான இருக்க போகிறீங்க. அடுத்தது வந்து மிதுனம் சுக்கிரன். ஆடி பத்தாம் தேதி மிதுன ராசிக்கு சுக்கிரன் போகிறாரு. உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் தனஸ்தானத்துக்கு போயிட்டு அங்குள்ள தனாதிபதி புதனோடு இணையறதுனால இந்த காலம் ஒரு இனிமையாக போயிட்டுருக்கும். எதிர்பார்த்த காரியங்கள்லாம் உங்களுக்கு எளிதாக நடைபெறும். முன்னேற்றமான பாதையில் இருந்த முட்டுக்கட்டை அகலும். புண்ணிய தலங்களுக்கு சென்று வழிபட்டு வரணும் என்ற ஆசையெல்லாம் நிறைவேறும். குடும்பத்தில் நீண்ட நாளாக நிலவி வந்த குழப்பங்கள்லாம் தீரும். சமுதாயத்தில் உயர்ந்த மனிதர்களின் பழக்கம் நினைவாகும். எதை எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்று விரும்பினாலும் அதை அந்த நேரத்தில் நீங்கள் செய்து முடிப்பீங்க. அடுத்தது வந்து நாம் பார்க்க போகிறது கன்னி செவ்வாய். ஆடி பதிமூணாம் தேதி கன்னி ராசிக்கு செவ்வாய் போகிறாரு. இவர் உங்கள் ராசிக்கு வந்து ஏழு பன்னிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர். சப்தம விரையாதிபதியாக விளங்கும் செவ்வாய் வந்து ஐந்தாம் இடத்துக்கு வரும்பொழுது பிள்ளைகள் வழியில் சுப செலவுலாம் ஏற்படும். அவர்களின் கல்யாண கனவுகள் மட்டுமின்றி கடல் தாண்டி சென்று பணிபுரிய வேண்டுமென்ற விருப்பமும் கல்வி மேம்பாட்டுக்காக முயற்சியும் கைகூடலாம். வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருள்களை வாங்கி மகிழ்வீங்க. உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு எதிர்பார்த்தபடி சம்பள உயர்வுலாம் கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனையெல்லாம் நல்ல முடிவுக்கு வரும். மங்கள ஓசை மனையில் கேட்க வழி பிறக்கும். அடுத்தது வந்து நாம் பார்க்க போகிறது சனி வக்கரமும் செவ்வாய் சனி பார்வையும் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ஆடி மாதம் தொடக்கம் முதல் பன்னிரெண்டாம் தேதி வரை செவ்வாயுடைய சனி பார்வை இருக்குதுங்க. அதே நேரம் இந்த மாதம் முழுவதும் சனி பகவான் வக்கர இயக்கத்தில் இருக்கிறார்.
உங்கள் ராசிக்கு ஒம்பது பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. அவர் வக்கரம் பெறும்பொழுது பெற்றோர் வழியில் பிரச்சனைகள்லாம் அதிகரிக்கும். பூர்வீக சொத்தில் வீடு கட்டுவதற்கு எடுத்த முயற்சி கொஞ்சம் தாமதப்படும். உற்சாகமாக ஆரம்பத்தில் நீங்கள் தொழில் தொடங்கியிருக்கீங்க, இப்பொழுது சரியாக போக மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் அந்த வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்க. இனிமேல் அந்த காலம்லாம் மாறும். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க புதுசாக யுக்திகள்லாம் பயன்படுத்துவீங்க. பிறருக்கு பொறுப்பு சொல்லும் பொழுது கவனமாக இருக்கணும். அடுத்தது வந்து கடக புதன், அதை பற்றி பார்க்கும்பொழுது ஆடி பதினெட்டாம் தேதி கடகராசிக்கு புதன் போகிறாரு. உங்கள் ராசிக்கு வந்து ரெண்டு அஞ்சு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் சகோதர சகாயஸ்தானத்தில் வரும்பொழுது உடன் பொறுப்புகளின் வாழ்வில் மறுமலர்ச்சி ஏற்படும். அவர்களின் திருமண தடை அகலும். படித்து முடித்து வேலை இல்லாமல் இருக்கும் உடன்பிறப்புகளுக்கு வேலை கிடைச்சி உதரி வருமானங்களுக்கு வந்து சேரும். அதோடு அண்ணன் தம்பிக்குள் இருந்த பிரச்சனைகள்லாம் மறையுங்க. பாகப்பிரிவினை சுமூகமாக முடியும். புதனோடு சூரியன் இணைந்து புத ஆதித்ய யோகம் உருவாகிறதுனால தொழில் வளம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொல்லை தரும் எதிரிகள்லாம் அவங்களுடைய பலம் வந்து குறையும். பொன் பொருள் சேர்க்கை உண்டு. அரசியல் களத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பொறுப்புகள் வந்து கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சியெலாம் கைகூடும். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த மாதத்தின் முற்பகுதி லாபம் தரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவு ரொம்ப திருப்தியாக இருக்கும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களின் ஆதரவு உண்டுங்க. பெண்களுக்கு சொந்த பந்தங்களில் நன்மைகள் ஏற்படும். சொத்துகளால் லாபமும் கிடைக்கும். இந்த மாதம் வந்து விஷ்ணு சமேத லட்சுமி தேவி வழிபாடு உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றும். பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் ஜூலை பதினேழு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, ஆகஸ்ட் ஒம்பது, பத்து, பதிமூணு, பதினாலு. மகிழ்ச்சி தரும் வண்ணம் வந்து நீலம்.